ஓ, இந்த லால்குடி ப்ரோக்ராம பாக்கிறதுக்கு நேத்து நைட்டே வந்து தங்கிட்டாராம். இந்த ப்ரோக்ராம் எல்லாம் பாத்தீங்களா? ஓ, ஆரம்பத்துல இருந்து ஒண்ணு விடாம அவர் பார்த்தாராம். ஒரு நல்ல ஒரு கை தட்டலாமா பாருங்க. இந்த ப்ரோக்ராம் எல்லாம் எப்படி இருந்தது? ஓ, ரொம்ப நல்லா இருந்ததாம். நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா? ஓ, உலக நாடு எல்லா இடமும் போயிட்டு வந்தாராம். இது என் பாஷை எனக்கு புரியாதான்னு கேட்கிறாரு. பாருங்க, தமிழ் புரியாத இடம் ஏதாவது இருக்குதா? தமிழுக்காக ஒரு நல்ல ஒரு கைதட்டு. நல்லா நல்லா நல்லா. பிள்ளைங்க எல்லாம் எப்படி ஆடுனாங்க?
Super.
என்ன சொல்றாரு தெரியுங்களா? உலகத்துல பல இடங்களுக்கு போயிட்டு வந்தாராம். ஆனா இங்க மாதிரி பிள்ளைங்க ஆனதை எங்கேயுமே அவர் பார்க்கலையா. ஒரு நல்ல கைத்தட்டு தான் கொடுக்கலாமே அவருக்கு. வேற
Super.
அவருக்கும் உட்காந்து உட்காந்து பார்த்தாராம். இதுங்க ஆடுறத பார்த்த உடனே அவருக்கும் கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சான். அப்ப ஒரு சின்ன டான்ஸ் பண்ணலாமான்னு உங்கள்ட்ட ஒரு பர்மிஷன் கேட்கிறாரு. உங்களுக்கு ஓகேவா? ஓகேன்னா ஒரு கையை உயர்த்தி ஒரு அசைங்க பார்க்கலாம். ஓகே.